Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் இருபத்தி நாலாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயத்திற்கு பயணங்கள் ஏற்படும். உத்தியோகம் வியாபாரம் அனுகூலங்கள் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் இன்றிலிருந்து பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய ராசிக்காரர்கள். இடமாற்றத்திற்கும் தொழில் மாற்றத்திற்கும் உத்தியோக மாற்றத்திற்கும் வியாபார மாற்றத்திற்கும் படிப்பு மாற்றத்திற்கும் டக்கென்று உத்தரவுகள் ஏற்படும். அதேபோல் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல சிக்னல்கள் கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வதும் மன அழுத்தம் குறைவதும் டக்கென்று உதவிகள் ஏற்படுவதும் அசையாமச பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்துவதும் தொட்டது விட்டதெல்லாம் எந்த குறையாக இருந்தாலும் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம், முதலீடுகள், பணவரவு, புது தொழில் மாற்றம், வியாபாரத்தில் மாற்றம் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு யோகத்தை பெற்றுத்தரும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை சிறிது கவனம். குடும்பத்தில் கோபதாபம் கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எடுத்த காரியங்கள் எல்லாம் ஜெயம் ஏற்படும். மேலதிகாரிகள் ஒப்புதல் ஏற்படும். பெரிய பொறுப்புகளுக்கு வரலாம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படலாம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் இருந்த இழுபறியான நிலைமைகள் டக்கென்று மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடுவது அதி அற்புதத்தையும் அதி சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் கூடவே கூடாது. வெளியிடத்திலெல்லாம் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் குடும்பத்தில் பெரியவர்கள் பஞ்சாயத்து பெரிய அளவுக்கு பாதிப்போ மன வருத்தத்தையோ ஏற்படுத்தலாம். உறவுக்காரர்களால் பதட்டமில்லாமல் இருப்பது கன்னிக்கு முக்கியமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். வாகனத்தில் வித்தைகள் எல்லாம் காட்டினீர்கள் என்றால் உங்கள் வித்தைகளை மருத்துவமனையில் தான் பார்க்க வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மாதிரி மூட் அவுட்டாக இருக்கக்கூடிய நாள் என்பதனால் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் சம்பந்தப்பட்ட, இடமாற்றம் சம்பந்தப்பட்ட, வீடு மாற்றம் சம்பந்தப்பட்ட, தொழில் மாற்றம் சம்பந்தப்பட்ட, வண்டி வாகன மாற்றங்கள் சம்பந்தப்பட்ட சுபகாரிய தடைகள் எல்லாம் டக்கு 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 டக்குன்று நிவர்த்தி ஏற்பட்டாலும் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள், குடும்பத்தில் அந்நியர் உறவினர்களால் பெரும் பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். குடும்ப விஷயத்தில் கவனமாக இல்லை என்றால் வெளியிடத்தில் எந்த நம்பிக்கை இருந்தாலும் உங்களுக்கு என்ன நிம்மதி என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் சத்ருநாசத்தையும் எதிரிகளை வெல்வதும் புதிய முயற்சிகளும் பழைய கடன்கள் பைசல் செய்வதும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவதும் முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருப்பதும் டக்கு டக்குன்று எடுக்க காரியங்கள் ஜெயம் ஏற்படுவதும் சோம்பலிலிருந்து வெளியில் வருவதும் நீண்ட நாட்களாக மனதை கொண்டு கொண்ட ஒரு பாதிப்புகளுக்கு நல்ல மருத்துவர் கிடைப்பதும் ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. தொழில் ரீதியாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் டக்கு டக்குன்று ஏற்படும். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் மிகப்பெரிய மாற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது ஜெயத்தையும் சந்தோஷத்தை தரும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. உத்தரவாதத்துடன் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களெல்லாம் ஜெயம், ஆனந்தம், சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக ஏற்றம், உத்தியோகம் ரீதியாக ஏற்றம், வியாபார ரீதியாக ஏற்றம், பெரிய மனிதர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது, அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படுவது, தேக ஆரோக்கியத்தில் இருந்த சின்ன குறைபாடு ஒன்று மருத்துவருடைய நல்ல மருந்துகளால் டக்கென்று புலம்பெற்று சந்தோஷமாக திரும்பக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதிர்பார்க்க இடங்களில் ஜெயம் ஏற்படும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.